அனைவருக்கும் வணக்கம். M.G.R-ம் தேவரும் நிகழ்ச்சியின் 10வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் நடித்த 14வது திரைப்படம் தேர் திருவிழா. எம்ஜிஆர், jayalalitha, Asokan, Nagesh நடித்த இந்த படத்திற்கு கதை தேவர், வசனம் மதுரை திருமாறன், பாடல்கள் மருதகாசி மாயவநாதன், இசை KV Mahadevan, direction MA Thirumugam. 23/2/1968 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு.
சித்தாடை கட்டியிருக்கும் சிட்டு
தேர் திருவிழா படத்தை வந்து 16 நாளில் எடுத்து முடித்தாங்க. இந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து நடிகர் எம்ஜிஆராகவே ஒரு சீனில் வருவார். நாகேஷும் மனோரமாவும் ஒரு நாடகம் போடுவாங்க. அந்த நாடகத்துக்கு தலைமை தாங்குற நடிகர் எம்ஜிஆராக இதில் ஒரு சீன் வருவார். இதே மாதிரி ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கம் படத்துலேயும் இருக்கும். அதாவது அந்த எம்ஜிஆர் கேரக்டரும் நடிகர் எம்ஜிஆரும் மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். இந்த படத்துலேயும் அது போல் ஒரு சீன் உண்டு.
அடிக்கட்டுமா முரசு அடிக்கட்டுமா?
இந்த படத்தில் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து கிராமத்தில் பரிசல் ஓட்டுபவராக நடிச்சிருப்பார். தன்னுடைய தங்கையை கெடுத்தவனை தேடி எம்ஜிஆர் பட்டணம் வருவார். தன்னுடைய தங்கையை கெடுத்தவன் வந்து ஒரு சினிமா டைரக்டர்னு தெரிஞ்சு அவனை தேடிட்டு போகிற மாதிரி கதையமைப்பு. இதில் கேவி மகாதேவனோட இசை வந்து கிராமிய இசை கொடுத்துருப்பாரு. ஏ குட்டி என்ன குட்டிங்கிற பாட்டு வந்து அந்த டைமில் வந்து பட்டி தொட்டி எங்கும் பட்டை கிளப்பிய ஒரு குத்து பாடல். சித்தாட கட்டி இருக்கும் சிட்டு, அடிக்கட்டுமா மத்தளம் அடிக்கட்டுமான்ட்டு எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். எம்ஜிஆர் தேவர் காம்பினேஷன்லேயே மிக குறைந்த நாட்கள் ஓடிய படம் இந்த படம் தான். இந்த படம் 70 நாட்கள் ஓடியது.
அடியே குட்டி என்ன குட்டி, அடியே குட்டி என்ன.
தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் நடித்த 15வது திரைப்படம் காதல் வாகனம். இந்த படத்திற்கு வந்து கதை வசனம் TN Balu, இசை KV Mahadevan, பாடல்கள் மருதகாசி மாயவநாதன், ஆலங்குடி சோமு. பொதுவாகவே வந்து எம்ஜிஆர் வந்து தன்னுடைய படங்களில் பாடல்களில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவார். பாடல்கள்லாம் ஹிட் ஆகணுங்கிறதுல ரொம்ப குறியாக இருப்பார். ஆனால் தேவர் ஃபிலிம்ஸில் வந்த படங்கள்லேயே மற்ற படங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த படத்தில் பாடல்கள்லாம் வந்து ரொம்ப சுமாராக தான் இருக்கும். பிபி ஸ்ரீனிவாசன் வந்து எம்ஜிஆருக்கு இது வரைக்கும் 4 பாடல்கள் பாடியிருக்காரு. அதில் ஒரு பாடல் வந்து இந்த காதல் வாகனத்தில் இடம்பெற்றது. பட் அந்த பாடலும் வந்து ஹிட் ஆகலை.
வணக்கம் என் வணக்கம் சிங்கார வாகனமே.
காதல் வாகன படத்தில் சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஒரு பாடல் காட்சியில் எம்ஜிஆர் பெண் வேடமிட்டு நடித்திருப்பார். எம்ஜிஆர், jayalalitha, Manohar, Nagesh நடித்த இந்த படம் வந்து 1968ஆம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிட்டு 77 நாட்கள் ஓடியது.
பொண்ணு நான் சும்மா பார்க்காத என்ன.
எம்ஜிஆர் தேவர் காம்பினேஷனில் வந்து 16வது மற்றும் கடைசி படம் வந்து நல்ல நேரம். இந்த படத்தில் MGR, KR Vijaya, major Sundararajan, Nagesh நடிச்சிருப்பாங்க. இசை KV Mahadevan, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், புலமை பித்தன், அவினாசி மணி, டைரக்ஷன் MA Thirumugam.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா.
நல்ல நேரம் படத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னால் அந்த படம் எப்படி உருவானது அப்படிங்கிறத பார்க்கலாம். 1967ஆம் ஆண்டு தேவர் ஒரு படம் எடுக்கிறாரு. படத்தோட பேர் தெய்வ செயல். இதில் மேஜர் சுந்தரராஜனும் முத்துராமனும் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து சுமாராக ஒன்று ஒரு திரைப்படம். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ஏவிஎம், நாகிரெட்டி இவங்கெல்லாம் வந்து ஹிந்தியில் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ தேவர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஏன் ஹிந்தியில் போய் படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இதே தெய்வ செயல் கதையை நம்ம ஹிந்தியில் கொண்டு போய் எடுத்தா என்ன, அட ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம்டா, ஹிந்தியில் படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பாம்பே போகிறாரு. அங்கே போயிட்டு ராஜேஷ் கண்ணா மீட் பண்ணுறாரு. தேவரோட தோற்றத்தெல்லாம் பார்த்தோன்னே ராஜேஷ் கண்ணாக்கு வந்து ஒரு அலட்சியம், என்னடா ஆள் இப்படி இருக்காருன்ட்டு. அந்த டைம்ல வந்து ராஜேஷ் கண்ணா வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு, ஆசீர்வாத் அப்படிங்கிற பேரில் ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு. அதுக்கு அவருக்கு வந்து பண தேவையும் இருக்கு. அதனால என்ன பண்றாரு, தேவர்கிட்ட வந்து ஓகேன்னு சொல்றாரு. ஆனா ஒரு பெரிய அமௌண்ட்டை கேட்குறாரு. தேவர் என்ன பண்றாருன்னா, இடுப்புலேருந்து பணத்தை எடுத்து அவர் கேட்குற பணத்தை அப்படியே எடுத்து கீழே வைக்கிறாரு. இதை வந்து ராஜேஷ் கண்ணா எதிர்பார்க்கவே இல்லை. அது இவ்வளோ பெரிய தொகையை ஒரு ஆள் இடுப்பில் கட்டிட்டு வருவார்னு அவர் கற்பனை கூட பண்ணி பார்க்கல. சரின்னு என்ன பண்ணுறாரு, இதை நான் நடிக்கிறேன், பட் இந்த கதையை நான் கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சலீம் ஜாவேதை கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே தமிழில் வந்து சுந்தரராஜன் அப்பாவும் முத்துராமன் வந்து மகனுமா நடிச்சிருப்பாங்க. வீரதீர செயல்கள்லாம் வந்து சுந்தரராஜன் பண்ணுவார், காதல் டுயட்டெல்லாம் வந்து முத்துராமன் பண்ணுவார். ஸோ இந்த கதையை மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த ரெண்டு கேரக்டரையும் ஒரே கேரக்டராக மாற்றுறாரு சலீம் ஜாவேத். மாற்றி இந்த படத்தை வந்து ராஜேஷ் கண்ணா நடிக்கிறதுக்கு ஓகேன்னு சொல்லிடுறாரு. இந்த ஹிந்தி படத்துக்கு யாரை மியூசிக் டைரக்டராக போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது லக்ஷ்மிகாந்த் பியாரேலால அப்ரோச் பண்ணுறாரு. லக்ஷ்மிகாந்த் பியாரேலால் இரட்டையர்கள் வந்து அதுவும் அதே மாதிரி தான், தேவரோட தோற்றத்தை பார்த்துட்டு டேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தா அந்த இசையமைப்பாளர்களில் ஒரு மியூசிக் டைரக்டரோட குழந்தைக்கு வந்து பர்த்டே, இன்விடேஷனே இல்லாமல் தேவர் அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போகிறாரு. எல்லாரும் வந்து விளையாட்டு பொம்மையெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க குழந்தைக்கு. தேவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு இடுப்புலேருந்து எடுத்து தங்க காசாக எடுத்து அந்த குழந்தையோட தலையில் கொட்டுறாரு. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல, எல்லாம் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. அந்த மியூசிக் டைரக்டரோட மனைவி வந்து தேவரை பார்த்து, உங்களுடைய படத்துக்கு வந்து என் கணவரை இசையமைக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அவர் இசையமைப்பார் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க.
ஹாத்தி மேரே சாத்தி ஹிந்தியில் உருவாகுது. 1971 வரைக்கும் ஹிந்தியிலேயே அதிகமான கலெக்ஷன் பண்ணின படம் ஹாத்தி மேரே சாத்தி. அந்த படம் வந்து 17 கோடி ரூபாய் 1971லேயே கலெக்ட் பண்ணியிருந்தது. ஸோ தமிழில் வந்து சுமாராக ஓடிய ஒரு படம், அதை எடுத்துட்டு ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு நம்மளும் ஹிந்தியில் போகிறோம், வெற்றி கொடி நாட்டுறோம்னு சொல்லிட்டு தேவர் ஹிந்தியில் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படத்தை கொடுக்குறாரு. அந்த படத்தை தமிழில் எம்ஜிஆர் வச்சு தயாரிக்கணும் அப்படின்னு திட்டம் போடுறாரு. அந்த படம் தான் நல்ல நேரம்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி.
எம்ஜிஆரை வச்சு நல்ல நேரம் படத்தை எடுக்கிறாரு தேவர். 10/3/1972 படம் ரிலீஸ் ஆகுது. படம் மாபெரும் வெற்றி அடையுது. 100 நாட்களுக்கு மேலே ஓடுது. இந்த படத்தில் கேவிஎம்மோட இசையில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். ஆகட்டுண்டா தம்பி ராஜா, ஓடி ஓடி உழைக்கணும், நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமேன்னு எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். ஒரு தயாரிப்பாளர் ஒரே நடிகரை வச்சு 16 படங்கள் எடுத்து அதில் 12 படங்கள் 100 நாட்களுக்கு மேல் ஓடியது அப்படின்னா அது வந்து எம்ஜிஆர் தேவர் காம்பினேஷனில் தான். எம்ஜிஆர் கடைசி வரைக்குமே தேவரை வந்து முதலாளி அப்படின்னு தான் கூப்பிடுவார். அதே போல் தேவர் வந்து எம்ஜிஆரை முருகா அப்படின்னு தான் கூப்பிடுவார். தேவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் கூட அவருடைய குடும்பத்துக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்ட போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அந்த பிரச்சனையிலேருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றினார். ஒரு உண்மையான அன்புக்கும் உண்மையான பாசத்திற்கும் உண்மையான நட்புக்கும் இலக்கணமாக திகழ்ந்தது எம்ஜிஆரும் தேவரும். நன்றி, வணக்கம்.